என்றால் கடலுக்குள் நாம் நீச்சல் அடித்துக்கொண்டே இருக்கலாம். நம் உள்ள மூழ்கிற அளவுக்கு நமக்கு சில பொருள்கள் கிடைக்கும். அதிக ஆழத்துக்கு போகிறவங்களுக்கு முத்து கிடைக்கும். இது மாதிரி இருக்குது, பேசிக்கொண்டே இருக்கலாம். இன்னும் காலங்கள் இருந்து கொண்டே இருக்கிறது. நமது 100வது அமர்வை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். பெரிய அடிகளார் அவர்களால் தொடங்கப்பட்டவை என்றால் இது காலகாலத்துக்கு நடந்து கொண்டிருக்கு. நான் இல்லாத காலத்துக்கும் நாம் இல்லை, எல்லோருமே இல்லாத காலத்துக்கும் இந்த அமர்வு நடந்து கொண்டிருக்கும் என்பதை நம் மகிழ்வோடு தெரிவித்துக் கொண்டு, அடுத்தபடியாக முன்னிலை வகிப்பதற்காக வந்திருக்கின்ற பி.பி. சண்முகம் ஐயா அவர்களை பற்றி இந்த அமர்வினுடைய பொருளாளர் கவிச்சுடர் க. உமாவதி அவர்கள் சொல்லுங்க.
குருவே சரணம். எப்பிறவி எடுத்தாலும் அது எனக்கு தமிழ் பேசும் பிறவியாக அமைய வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொண்டு இந்த அமர்வுக்கு வந்துள்ள அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். என்னுடைய தந்தையார் தொல்காப்பிய செம்மல் திரு ஆ. காளியப்பன் ஐயா அவர்கள் தொடர்ந்து இந்த நிகழ்வினை நடத்தி கொண்டே வருகின்றார். அதாவது அவர் இந்த அமர்வை நடத்துவது என்பது ஒரு எளிமையான ஒரு விதத்திலே தெரிந்தாலும் அதற்காக அவர் செய்யும் அரும்பாடுகளை இல்லத்திலிருந்து நாங்கள் கண்டு கொண்டிருக்கின்றோம். என்னுடைய தாயாரே பல முறை, அதாவது அவருடைய மனைவியே பல முறை இதை கிண்டலாக சொல்லி சிரிப்பார். அங்கே வரக்கூடியது 10 பேர் தான். அந்த 10 பேருக்காக காலை 5 மணியிலிருந்து தயாராகி இந்த பொருள்களை எல்லாம் ஒரு 3 சக்கர உந்திலே ஏற்றி கொண்டு அவனோடு போராடி குண்டுங்குழியெல்லாம் அந்த புகைப்பட கருவி ஆடாமல் இறுக்கி பிடித்து கொண்டு இத்தனை இன்னல்களை தாண்டி சென்று இந்த இடத்துக்கு வந்து பார்த்தால் இருப்பது 10 பேர் தான். அதற்காக 20 இருக்கைகளை போட்டு வைத்திருப்பார். காலை முதல் வந்ததிலிருந்து தொல்காப்பியருக்கு மாலை அணிவித்து புகைப்படங்களை சரி செய்து இத்தனை பணிகளையும் ஒரு திருமண வீட்டிலே அந்த நிகழ்வினை பல பேர் சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு நிகழ்வினை ஒருவராக ஒரு சிறிய சிறுவனாக இருந்து போராடி செய்து கொண்டிருப்பார். நானே நீண்ட வருடங்களுக்கு பிறகுதான் வந்திருக்கிறேன். ஏனென்றால் நான் சிரவையாதீனம் கௌமார மடத்திலே சாமியுடைய உதவியாளராக இருப்பதால் எனக்கு ஒவ்வொரு ஞாயிறும் சுவாமிகளுடன் வெளியே செல்ல வேண்டும். ஏதாவது ஒரு கோயிலிலே நான் இருந்து கொண்டிருப்பேன். நான் அப்படி அருளை சேர்த்து கொண்டிருந்தேன். இவர் பலருக்கு அறிவை சேர்த்து கொண்டிருக்கின்றார். அத்தகைய பணியானது தொடர்ந்து செய்து வந்து கொண்டிருக்கின்றார். அப்பொழுது அவர் சொல்வது 10 பேர் வருவதற்காகத்தான் இத்தனை பாடா என்று எங்க அம்மா கேட்பாங்க. அப்போ அவர் சொல்லுவாரு, அந்த 10 பேர் வர்றாங்க பத்தி அவங்களுக்கு நான் ஏதாவது செஞ்சே ஆகணும் அப்படிம்பார்.
ஆக அந்த 10 பேர் வந்தாலும் சரி, ஒருவர் வந்தாலும் சரி, என்னுடைய பணியை எப்பொழுதும் செய்து கொண்டேதான் இருப்பேன். அவ்வளவு உயரத்துக்கு ஏறி சென்று அந்த அணில் பறித்து சாப்பிடுவது என்னமோ ஒரு சிறிய பலன்தான். ஆனால் அதற்காக அந்த அணிலுடைய போராட்டம் நாம் அறிந்ததுதான். காக்கை வந்தால் கொத்திவிடும், காக்கையிடமிருந்து தப்பித்து இப்ப கீழே இறங்கினால் நாய் குதறிவிடும், அதிலிருந்து தப்பித்து மரத்தை ஏற வேண்டும், நழுவாமல் செல்ல வேண்டும், நழுவினால் கீழே விழுந்து விடும். இத்தனை போராட்டங்களுக்கு பிறகு அது எடுத்து சாப்பிடுவது சிறிய கனி. ஆனால் அந்த சிறிய கனியை அது உண்ணும் பொழுது அதற்கு கிடைக்கக்கூடிய ஆனந்தம் இருக்கிறது பாருங்கள், அது அந்த அணிலுக்குத்தான் தெரியும். அதுபோல இவர் செய்யக்கூடிய பணியினுடைய இன்பம் இவர் மட்டும்தான் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார். அத்தகைய விதத்திலே அவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு வந்திருக்கக்கூடிய அனைத்து சான்றோர் சென்று இந்த முன்னிலை வகிக்கக்கூடிய வி.பி. சண்முகம் ஐயா அவர்களை பற்றி நான் ஏன் பேச வேண்டும் என்று விரும்புகிறேன் என்றால், அவருடைய பல நூல்களுக்கு குறிப்பெழுதி கொடுத்திருக்கிறேன். அவர் எண்ணற்ற நூல்களுக்கு பதிப்பாசிரியராக இருந்திருக்கிறார். பார்த்தால் தெரியாது, மிகவும் எளிமையாக இருப்பார். அவருடைய துணைவியார் அவர்களும் முனைவர் பட்டம் பெற்றவர். துடிசை புராணம் என்று சொல்லக்கூடிய ஒரு கடினமான நூல் தவத்திரு கந்தசுவாமி சுவாமிகள் சிரவை ஆதீனத்தின் இரண்டாம் குருமகா சன்னிதானங்கள் 15,000க்கும் மேற்பட்ட முருகனுடைய பாடல்களை பாடியவர். அவர் இயற்றிய துடிசை புராணம் மிக கடினமான பாடல். கந்தசுவாமி சுவாமிகளுடைய அத்துணை பாடல்களும் கடினம். நீங்கள் எடுத்தால் ஒரு பாடலுக்கு உரை எழுத நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நாள் தேவைப்படும். அத்தகைய பாடலுடைய இந்த நூல்களை எல்லாம் இவரும் அவரது துணைவியாரும் அரும்பாடுபட்டு அதற்கு உரை எழுதி அதை பதிப்பித்தும் வருகிறார். இது பதிப்பிப்பது என்பது எல்லாரும் செய்யக்கூடிய செயல்தான். அது ஒண்ணு பதிப்பிக்கிறாங்க, விற்கிறாங்க, அவங்களுக்கு லாபம் தானே அப்படின்னு. ஆனால் இதுவரை அவர் பதிப்பித்த எந்த நூலையும் விற்பனைக்கு என்று அவர் முன்னால் எழுதியதே இல்லை. அத்தனையும் இலவசமாகத்தான் தந்து கொண்டிருக்கின்றார். பழனியில் நடந்த குடமுழுக்கு நிகழ்வின் போது பழனியம்பதி துதி நூல்கள் என்று பழனியை பற்றி எத்துணை புலவர்கள் அருணகிரிநாதரில் இருந்து கச்சியப்ப முனிவர் முதற்கொண்டு கந்தசாமி சுவாமிகள் இருந்து ராமானந்த சுவாமிகள் எத்துணை பேர் பாடியிருக்கிறார்களோ அத்துணை பாடல்களையும் தொகுப்பாக சென்று பதிப்பித்தார். அந்த பதிப்பிக்கும் பொழுது பழனியில் கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. மேலே வர அனுமதி இல்லை. எப்படி வந்தார் என்று தெரியவில்லை, எங்கோ பூந்து மேலே வந்து விட்டார். நாங்கள் அங்கே கலசத்தடும் நின்று கொண்டிருந்தோம், அங்கே வந்து விட்டார். துணையோடு வந்து அங்கு நடக்கக்கூடிய வேள்வியை அவ்வளவு போராட்டங்களுக்கு மத்தியிலே சுவாமிகள் கையில் கொடுத்து அந்த நூலை வெளியிட்டு அங்கே வந்த அனைவருக்கும் அந்த நூலை இலவசமாக வழங்கினார். அந்த ஒரு நூல் செய்வதற்கு சுமார் 250 ரூபாய் ஆகும். அந்த நூலை அங்கே இருந்த அனைவருக்கும் இலவசமாக வழங்கினார். அதுபோக தேன் தமிழ்பாய் என்று இன்னிசை தேவாரம் இந்த தொகுப்புகளை எல்லாம் அடங்கியதை எடுத்துக்கொண்டு சென்று ஒவ்வொரு கோயில்களிலும் சென்று இவரே நின்று கொண்டு அனைவர் கையிலும் கொடுத்து கொண்டே இருப்பார். நம்ம பார்க்கும் பொழுது பார்த்தா நமக்கே பாவமா இருக்கு, இது ஏன் போய் இவ்வளவு சிரமப்பட்டு. இப்ப சமீபத்தில் கரட்டு மேடு கேள்விப்பட்டிருப்பீங்க. கரட்டு மேடில் இருக்கக்கூடிய மருதாச்சல முருகப்பெருமானுக்கு குடமுழுக்கு நடைபெற்றது.
அந்த குடமுழுக்கு நிகழ்விலே அனைவரும் முருகன் அருளை பெறத்தான் போட்டி போட்டுக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அந்த முருகன் யார், அந்த மலை எப்படி வந்தது, அந்த மலையில் முருகன் ஏன் குடிபுகுந்தார் என்பதை எல்லாம் ஒரு ஆய்வு செய்து ஒரு நூலாக செய்து அந்த நூலை செய்வதற்கு இவருக்கு மிகப்பெரிய எதிர்ப்புகள் எல்லாம் இருந்தது. நான் பார்த்தேன். அந்த நூலை செய்யும் பொழுது பலர் இவருக்கு உதவியே செய்யவில்லை, வரலாறுகளை எல்லாம் திரட்டுவதற்கு. ஏன்னா எல்லாருமே ஒரு வேலையா இருந்தாங்க. ஆனா அதுக்கு நடுவுல போராடி அவங்களை எல்லாம் போய் போய் கெஞ்சி கெஞ்சி அவர்களிடமெல்லாம் நூலை அவங்களுடைய அந்த ஆய்வுக்கான செய்திகளை எல்லாம் திரட்டி ஒரு நூலாக செய்து அதனையும் கரட்டுமேடு குடமுழுக்கிலே சுவாமிகளின் கைகளால் நம்முடைய சுவாமிகள் இரண்டு குருமகா சன்னிதானங்களுடைய கைகளில் விட்டு வெளியிட்டு அங்கும் இலவசமாக அந்த நூலை வழங்கினார். இப்படி பதிப்பாசிரியராக இருந்தாலும் அனைவருக்கும் இறைவனுடைய அந்த வரலாற்று செய்திகள் பதிவு செய்ய வேண்டும். கோயிலுக்கு செல்லும் பொழுது சாமி கும்பிட்டு வரோம், அந்த கோயில் ஏன் வந்தது, அந்த கோயிலுடைய அருமை பெருமைகள் என்னங்கிறது யாரும் தெரியறதில்லை. அந்த அரும்பணியை இவரும் இவருடைய துணைவியாரும் அரும்பாடுபட்டு செய்து கொண்டிருக்கிறார்கள். இதில் என்ன சிறப்பு என்றால் ஒவ்வொரு பாடலுக்கும் உரை எழுதித்தான் வெளியிட்டு இருக்கிறாங்க. அது எளியோருக்கும் புரியும் வண்ணம் அந்த உரைகள் எழுதுறது ரொம்ப சிரமமான வழியா அந்த உரைகளை எழுதித்தான் இவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. அதுபோக இவருடைய வாழ்க்கை வரலாற்று ஒரு நூலை எழுதினார். இப்ப எல்லாரும் கேட்டாங்க, ஒரு சாதாரண ஒரு ஆள் சாமானியனுக்கெல்லாம் ஒரு வரலாறு தேவையா, ஒரு சரித்திர நூல் தேவையா, உங்களுக்கு ஒரு சுயசரி தேவையான்னு அந்த நூலுக்கே சாமானியன் வரலாறுன்னு பேரே வச்சு வெளியிட்டு போயிட்டார். அவ்வளவு என்ன சாமானியன் தானே, சரி விடுங்க, சாமானியனுக்கு ஒரு வரலாறு, சாமானியன் வரலாறுன்னு சொல்லி அவருடைய தாயிலிருந்து தந்தை வரைக்கும் இப்ப இருக்கிற வாழ்க்கை வரைக்கும் எழுதி அவர் என்னென்ன பண்ணாரோ அதையெல்லாம் செஞ்சு அதையும் ஒரு நூலா வெளியிட்டார். எந்த ஒரு செயலையும் இவரிடம் ஒப்படைக்கும் போது நாம் சொல்லக்கூடிய வார்த்தை என்னவாக இருக்க வேண்டாம், உங்களால் முடியாது என்று சொல்லித்தான் ஒப்படைப்போம். அப்பதான் இவர் போராடுவார். இது எளிமை என்று சொன்னால் கைவிட்டு விடுவார். அப்படி ஒரு இயல்பு இவருக்கு. இது ஒரு நோயின்னு கூட சொல்லலாம். அதான் சில பேர் சொல்லுவாங்க, உன்னால ஏற முடியுமா அப்படின்னு கேட்டா தான் கஷ்டப்பட்டு தத்தி தடுமாறி ஏறிடுவாங்க. அது மாதிரி பல முடியாது என்று கைவிடப்பட்ட பல கரட்டுமேடு குடமுழுக்கும் போது உங்களால் வெளியிட முடியாது, அவ்வளவு வேலைக்குள்ள வெளியிட முடியாதுன்னா அந்த கூட்டத்துக்கு நடுவுல ஏன்னா எப்படி மேல வர்றான்னு தெரியல, முருகர் தான் ஏத்தி விடுறாருன்னு தெரியல, என்னையவே விட மாட்டேன்ட்டாங்க. மேல சாமி கூட போயிட்டு இருக்க, லைவ் ஓட்டுக்கிற என்னைய விட மாட்டேன்ட்டாங்க. நானே கூட்டத்தை தலைமையில ஏறி மேல போயிட்டு இருக்கிறேன். இவர் எப்படி அந்த மூட்டையை தூக்கிட்டு மேல வர்றாருன்னு எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அந்த நூல்களை எல்லாம் கட்டி எப்படியே மேல தூக்கிட்டு வந்துடுறாரு, வந்து அங்க வந்து வெளியிட்டாரு. அப்படி மிக ஒரு சாதாரண ஒரு அஞ்சல் துறையிலே பணியாற்றக்கூடியவர், அதிலும் சிறப்பாக பணியாற்ற 3 முறை விருது வாங்கியிருக்கார். அப்படி ஒரு சிறப்பு மிக்கவர். அவர் முன்னிலை வகிப்பது எங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. பேசுறாரு அவர் ஒரு சில வார்த்தைகள். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம தொல்காப்பிய பேரவை பொறுத்தளவு தொல்காப்பியம் அப்படிங்கிறது ஒரு கடுமையான நூல் அப்படிங்கிறது தெரியும். இப்போ மாணவர்களுக்கு வந்து இப்போ பாடப்பகுதியில் வந்திருக்குது, ரொம்ப மகிழ்வான ஒரு செய்திங்க. 11ஆம் வகுப்புல தொல்காப்பியம் பாடம் வச்சிருக்காங்க, 12ஆம் வகுப்புல இல்லை.
9ஆம் வகுப்புல வச்சிருக்காங்க. ஆறறிவுன்னா என்னன்னு தொல்காப்பியம் வச்சிருக்காங்க. நான் வேண்டிக் கொள்வது என்னன்னா, சான்றோர் பெருமக்கள் எல்லாம் பாடப்பகுதியில எல்லாம் அதை இணைய வேண்டும் அப்படிங்கிறதுக்கு ஏதாவது முயற்சி செய்து அதை உங்களுடைய கருத்துக்களாக வெளியிட்டு அதை இணைச்சிங்கன்னா பரவாயில்ல. 6ஆம் வகுப்புல இருந்து திருக்குறள் எப்படி இருக்குதோ அது மாதிரி தொல்காப்பியம் ஒரு நூற்பா மனப்பாடம் பண்ணியே ஆகணும் ஒரு குழந்தைங்கன்னு இருந்தா அது கொஞ்சம் சிறப்பா இருக்குன்னு என்னுடைய வேண்டுகோளையும் வைத்துக்கிறேன். நன்றி.
இங்கு வந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நான் ஒரு சிறியவன் தான். அஞ்சல் துறையில் கிட்டத்தட்ட 41 வருஷம் பணி செஞ்சேன். 9 முறையாக தேசிய அவார்டு வாங்கியிருக்கேன். ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை, 9 டைம்ஸ். அது பூரா ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் மூலியமாக தான் வாங்கினேன். டெல்லிக்கு போய் வாங்கியிருக்கேன். இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம். பிறப்பெடுத்தோம், கர்மா தீரி செய்யணுங்கிற செய்யறேன். அதுதான் அது இளமையிலிருந்தே தமிழ் மேலே மாறா பற்று கொண்டேன், இறைவன் மேலே மாறா பற்று கொண்டேன். நம்ம இந்த உலகத்தில் என்றாவது ஒரு நாள் மறைய போகிறோம். இந்த உலகத்துக்கு ஏதாவது சொல்லிட்டு போகணும், ஏதாவது புதினங்கள் எதை செஞ்சுட்டு போகணுங்கிறத ஒரு இதில் தான் செஞ்சுட்டு இருக்கிறேன். நான் வந்து தமிழெல்லாம் அதிகமாக படிக்கலை, இருந்தாலும் என்ன ஏரியாவில் பட்டறிவு தான் நிறையா கேதர் பண்ணி வச்சுருக்கேன். அதை வச்சு சொன்னார், கண்ணதாசனை பற்றி சொன்னார். கண்ணதாசன் அவர் வந்து ரெண்டு விதமான வாழ்க்கை வாழ்ந்தார். நல்லதும் செஞ்சார், கெட்டதும் வாழ்க்கை வாழ்ந்தார். ஆனால் நல்லதாக எடுத்துக்கணும், கெட்டது அவர் எப்படி வந்தார் அப்படிங்கிறத அதை சொல்லிட்டு போயிருக்காரு. அதே போல் பட்டுக்கோட்டையார் மனிதன் எப்படி வாழணும், எப்படி எழுச்சியாக இருக்கணும் அப்படிங்கிறத இதெல்லாம் சொல்லிட்டு போனார். நான் என்று நேசிக்கும் வள்ளலார் சொல்வார், கடையை விரித்தேன் வாங்குவார் இல்லை. என்னுடைய நிலைமையில அதுதான். என்ன இலக்கியம் பண்ணாலும், என்ன தமிழ் இலக்கியம் சொன்னாலும் வாங்குறதுக்கு ஆள் இல்லை. இந்த உலகமெல்லாம் சினிமாங்கிற பத்திரிகையில தான் போயிட்டு இருக்கிற ஆடல் பாடல் இறைய தன்னுடைய ஆத்மாவை கழுவுறதுக்கு யாரும் தயார் இல்லை. சாப்பிடணும், நல்லா சாப்பிடணும், ஜாலியாக இருக்கணுங்கிறத அவருடைய அடுத்த பிறவியோ அடுத்த எண்ணத்தையோ யாரும் நினைச்சு பார்க்கறது இல்லை. அதாவது இந்த சமுதாயத்துக்கு நல்ல பணிகளை, நல்ல குழந்தைகளை, நல்ல நல்ல குழந்தைகள் உருவாக்குறதுக்கு எந்த துறையுமே கொஞ்சம் குறுஞ்சிட்டு வருது, அப்படியே சுருங்கிட்டு வருது. அது இந்த இலக்கிய பணியாவது செய்யணும்னு நான் நினைக்கிறேன். என்னுடைய வாழ்நாளில் வந்து நிறைய பணிகள் இப்போ இன்னும் செஞ்சுட்டு தான் இருக்கேன். இது என்னால் முடிஞ்சது, என்னால் எனக்கு பொருளுதவி செய்யறேன், இல்லைன்னு சொல்லலை. இதெல்லாம் இப்படியெல்லாம் வந்து மேடை இங்கே வந்து ஏறதுக்கு மூல காரணம் இந்த மடத்தினுடைய தலைவர் முன்னாள் சாமிகளானார் ராமசாமி அடிகள் தான் ஆகும். அவர் தான் முதல் முதல்ல துடிசை புராணம் ஐயா எங்கே இருக்குதுன்னு கேட்டேன். நான் படிச்சிருக்கேன், எங்கேயும் எனக்கு எங்கே இருக்குன்னு தெரியாது. இளைய பட்டத்தை கையை காட்டினார். இளைய பட்டத்தை போய் கையை காட்டும் போது இளைய பட்டத்தை போய் நான் கேட்குறேன், நானும் படிச்சிருக்கேன், இதுக்கு வந்து நான் வந்து தமிழ்நாடு முழு நான் ஒரு ஆஃபீஸராக இருந்து தமிழ்நாடு முழுவதும் அந்த புக்கை தேடினேன், எங்கேயும் கிடைக்கல. அவரும் அதுதான் சொன்னார்.
நானும் படிச்சிருக்கேன், எங்கேயும் தேட வேண்டாம் ஐயா, நீங்கள் வந்து கௌமார மடம் போய் தேடுங்க அப்படின்னாரு. 3 நாள் போய் உழவார பணி அந்த லைப்ரரியே பூரா தேடினேன் ஏன் கௌமார மடத்தில். அப்போ நாகராஜ் ஐயான்னு ஒரு பெரும்புலவர் இருந்தார். அவர் தான் சாவி கொடுத்து, இது பாருங்க, இது மாதிரி பெரிய ஹாலு இல்லை, இந்த புக்கு இங்கே இருந்தானா பாருங்க, இல்லைன்னு இல்லை அப்படின்ட்டார். அப்புறம் 3 நாள் மெனக்கெட்டு உழவார பணி செஞ்சு அந்த புக்கு கிடைச்சது. அப்புறம் எனக்கு அந்த சமயத்தில் கௌமார மடாதிபதிகளும் ரொம்ப உதவி செஞ்சாங்க. அதே சமயத்தில் என்னை வழிகாட்டியாகவும் இன்று வரை இன்றும் வழிகாட்டி கொண்டிருக்கிற 25 மகா சுவாமிகளுக்கு நன்றியை நான் கேட்கும் போதெல்லாம் அணிந்துற 2 சாமிகளும் அவங்க இல்லாமல் நான் இந்த புக்கெல்லாம் இப்படி எழுத போனாங்கிற எனக்கு டவுட்டு தான். அப்போ அவங்க எப்படியா தமாஸ் பண்ணிட்டாவது ஏதோ ஒன்று என்னை ஊக்குவிச்சுட்டே தான் இருக்காங்க, இன்னும் ஊக்குவிச்சுட்டு இருக்காங்க. 2 சாமிகளும் குமரகுரு ஆகட்டும், மராசுல அடிகளார் ஆகட்டும், அதாவது எந்த நேரம் எப்படி எந்த நேரம் இருந்தாலும் என்னை பார்த்தோன்னே வாங்க என்ன வேணும் அப்படின்னு சொல்லி அப்பவே அணிந்துரை வாங்கி கொடுப்பாங்க. அதெல்லாம் வந்து ஒரு தமிழ் பக்தி இலக்கியத்துக்கு செய்கிற பெரும் உழைப்புன்னு தான் நான் சொல்ல முடியும். சாமி இப்படியெல்லாம் ஒரு இருக்கிற நிலை நினைச்சு பார்த்தேன் நானே மெய் மறந்து நினைக்கிறேன். நான் செஞ்சதெல்லாம் துடிசை புராணம் யாரும் செய்ய முடியாது. அந்த கோயிலுக்கு பண்ண நான் இன்னைக்கு 200 கோடி ரூபாய் சொத்து நான் மீட்டு கொடுத்துருக்கேன் அந்த கோயிலுக்கு. அதாவது கல்வெட்டில் இது மாதிரி இருக்குன்னு சொல்லி தொல்பொருள் துறையில போய் டாக்டர் பூங்குன்றர், அப்ப நான் ஆபீசரா இருக்கேன், கூட்டிட்டு வந்து கல்வெட்டெல்லாம் எடுத்து கொடுத்தனால அந்த கல்வெட்டு தான் ஜட்ஜ்மெண்ட்டுக்கு, உயர் நீதிமன்ற ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வெறும் உதவியா இருந்தது. அதை பத்தி வச்சது நம்ம இந்த கோயிலுடைய 8.5 ஏக்கர் பூமி விருந்தீஸ்வரன் தான் சொந்தம்னு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டான். அதே மாதிரி இன்னும் போராடிட்டு இருக்கோம். அது குருந்தமலை, கரட்டுமேடு முருகன், பெருமடு காளப்பட்டி மாமன் அவர் சொன்னார் வரமாட்டேங்குது, பழனிபதி துதி பாடல்கள், இது மாதிரி நிறைய எண்ணற்ற இன்னும் இதுவரையிலும் நான் 17 எடுத்தது போது 10வது புக்கு எழுத போகிறேன். ஏன்னா என்னுடைய ஆய்வு இருக்கும் வரையில் தமிழுக்காகவும் தமிழ் சமுதாயத்துக்காகவும், ஏன்னா ஏதோ ஒன்று செய்யணும். சும்மா தூங்கிட்டு எனக்கு வயசு என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க எல்லாரும்? தயவு செஞ்சு சொல்லுங்க பார்க்கலாம்.
70 வயசு. 70 வயசு.
பாக்கி யார் சொல்றது? 76.
அம்மா அப்பா சொல்லுங்க.
ரிட்டையர்ட் ஆகி 16 வருஷம், இன்னும் ஓயாமல் உழைச்சிட்டு இருக்கேன். இலக்கியம், இலக்கியம், தமிழ் இலக்கியம், பக்தி இலக்கியம் ஏதோ ஒன்று செஞ்சிட்டு இருக்கேன். இந்த சமுதாயத்துக்கு ஏதோ எனக்கு தெரிஞ்ச வழி, தொல்காப்பியம் படிச்சேன்னா ஏதோ ஒன்று தமிழ் உலகத்துக்கு செய்யுங்க, அவ்வளோதான் என்னுடைய சொல்லிட்டு எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி சொல்லி அண்ணா ஐயா காளிப்பாய் ஐயா அவர்களே மிக மிக நன்றி கூறி, என் சகோதரர் உமாவதி அப்பப்போ போவேன், என்னன்னா பூரா காசு எக்கச்சக்கமாக செலவு பண்ணுறீங்க பாரு, இறைவனுக்கு தானே செலவு பண்ணுறோம், நமக்காக செலவு பண்ணுறோம், சிரிச்சுட்டு அப்படியே போயிட்டு இருக்கோம். எல்லோத்துக்கும் நன்றி, வணக்கம்.